Hello friends, welcome to Bharathi's Paradise. Last வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நாங்கள் ரோட்டரி கிளப்லேருந்து ஆடு வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு. இப்போ நாங்கள் அந்த பிளேஸ்க்கு வரும்போது தான் பார்த்தீங்கன்னா, அந்த பஞ்சலிங்கபுரம் கிராமத்தில் வந்து இந்த மாதிரி நிறைய பேர் ஆடு மாடெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாகவே வளர்த்து நல்ல ஒரு பிஸ்னஸாகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தரோட ஷெட்டை தான் பார்க்க வந்திருக்கோம். இங்கே வந்து ஆடு ஒரு தனியாக ஆட்டுக்கு மட்டுமே ஒரு ஷெட்டு போட்டு ரொம்ப நாளாகவே இந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுல என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஷெட்டு போட்டுட்டு அந்த ஆடுங்களுக்கு கீழே வந்து ஒரு பலகை மாதிரி அடிச்சிருக்காரு பாருங்க, அந்த நிறைய ஸ்டிக்ஸ் வச்சு. இந்த பலகை தான் வந்து ரொம்ப ஸ்பெஷலு. இந்த ஆடுங்க போடுற புழுக்க வந்து அடியில ஸ்டோர் ஆயிரும். வீக்லி ஒன்ஸ் வந்து அந்த பலகையை இந்த நகர்த்தி விட்டுட்டு நம்ம புழுக்கையை மட்டும் க்ளீன் பண்ணிட்டா போதும். இது வந்து மேக்சிமம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த புழுக்க கூட்டுறதே ஒரு சண்டையா இருக்கும். ஏன்னா அது ரொம்ப கஷ்டமான வேலையும் கூட. எங்க வீட்லயே பாத்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன் நிறைய வீடியோல, அந்த புழுக்க கூட்டுறது சாணி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாவும் இருக்கு அப்படின்னு. எங்க அம்மாவுக்கு கொஞ்சம் வயசாயிருச்சு, அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த புழுக்க கூட்டி அதை அள்ளிட்டு போய் போடுறது, அதை சாணி எடுத்துட்டு போறதெல்லாம் ரொம்ப ஒரு கஷ்டமான வேலை தான். இந்த மாதிரி நம்ம வந்து பலகை அடிச்சு போட்டுட்டோம்னா ஆடுங்க மேல நிற்கும் போது அந்த புழுக்க வந்து அடியில ஸ்டோர் ஆயிக்குது. இப்போ தீனி போடுறது கொஞ்சம் ஈஸியா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி வந்து சிமெண்ட் தொட்டி வந்து ஒவ்வொரு இதுக்குள்ளயும் வச்சிருக்காரு. ஒரு நீளமான சிமெண்ட் தொட்டி பாத்தீங்கன்னா தீனி மட்டும் போடுறதுக்கு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வைக்கிறதுக்கு. இந்த மாதிரி ரெண்டா பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்காங்க. இது ரொம்ப ஈஸி தான். இப்ப நாங்க வந்து எங்க ஆட்டுகளுக்கெல்லாம் தீனி போடணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து புழுக்கையை கூட்டினாதான் போட முடியும். இந்த பக்கம் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து நாட்டு மாடும் வளர்த்திக்கிட்டு இருக்காரு. இந்த இந்த வில்லேஜ்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா நாட்டு மாட்டுக்காகவே மாறிட்டாங்க எல்லாருமே. வேற மாடே கிடையாது, ஃபுல்லாவே நாட்டு மாடு தான். இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா ஆடு. இவங்களுக்கு பிசினஸே இதுதான், ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குதுன்னு சொன்னாரு. இந்த மாதிரி ஷெட்டு போட்டதுல வந்து இவருக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் மாதிரியே சொன்னாரு. நிறைய வந்து அட்வைஸ் எல்லாம் கொடுத்தாரு, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்ட்டு. எங்க அப்பாவும் கேட்டுட்டு இருந்தாரு. ஏன்னா நாங்களும் வந்து கொஞ்சம் வேற மாதிரி மாத்தி பண்ணலாம், ஏன் முன்னாடி ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்க மாதிரியே பண்ணிட்டு இருந்தா பெரிய லாபம் எதுவும் கிடையாது நம்மளுக்கு. அதனால சரி என்ன எப்படி பண்றாங்க அப்படின்னு ஒரு ஐடியாக்காக நாங்க பார்க்க வந்திருந்தோம். அப்பதான் நிறைய சொன்னாரு. இதுகளுக்கு இந்த ஆடுங்களுக்கு தீனின்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வர தீனி மட்டும் தான் கொடுக்குறாங்களாம், பச்சை தீனியே மேக்சிமம் கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறாரு. இதுலயே வந்து ஒரு மூணு மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வருமானம் வருதுங்கிற மாதிரியும் அவர் சொன்னாரு. இதுங்களுக்கு தீனி வந்து அந்த மக்காச்சோள தட்டு அதை வந்து பதப்படுத்தி சைலேஜ் அப்படின்னு ஒரு நேம் வச்சு விற்கிறாங்க, அதை வந்து கொஞ்சம் கொடுக்குறாராமா. மற்றபடி பாத்தீங்கன்னா அந்த வரத்தீனி வை வைக்க புல்லு தட்டு இதை மட்டும் தான் கட் பண்ணி கட் பண்ணி போடுறதா சொன்னாரு. ஃபர்ஸ்ட் இந்த ஆடுங்களை வாங்கிட்டு வரும்போது, குட்டியா வாங்கிட்டு வரும்போது ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் வேக்சின் மட்டும் போடுறாரு. அதாவது செம்பரி ஆட்டுக்குன்னா இந்த சளி வந்து புடிச்சுக்கிட்டே இருக்கும். சளி பிடிச்சா அதுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம வெயிட் குறைஞ்சிரும். அதுக்காக அந்த ஒரு இன்ஜெக்ஷன் மட்டும் போடுறேன்னு சொன்னாரு. மற்றபடி நல்ல ஒரு வருமானம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இப்ப அங்கிருந்து அடுத்தது மறுபடியும் ரோட்டரி கிளப்புக்கே வந்தாச்சு. நாங்க இது பக்கத்துலதான் அவரோட ஷெட்டு, ஒரு ஐடியாக்காக போயிருந்தோம். இங்க ரோட்டரி கிளப்ல வந்து பாத்தீங்கன்னா ஆடுங்கெல்லாம் எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வெட்டினரி டாக்டர் வந்திருக்காங்க. அப்புறம் ரோட்டரி கிளப் ஒரு பிரசிடென்ட் எல்லாரும் வந்து ஒரு கிராமத்தை டெவலப் எப்படி டெவலப் பண்றது அப்படிங்கறத அவங்களோட எய்மாவே இருக்கு. அதாவது மாசத்துல ஒரு தடவை இந்த மாதிரி மீட்டிங் போட்டு நம்மளோட கிராமத்தை டெவலப் பண்ணணும், விவசாயிங்க எல்லாத்தையும் டெவலப் பண்ணணும், அவங்களோட ஒவ்வொன்றும் அவங்க விளைய வைக்கிறது எல்லாமே நல்ல ஒரு விலைக்கு விற்கணும், அதை எப்படி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறது தான் டிஸ்கஷனாவே இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி ஆடுங்க வளர்க்கும் போது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ரேஷன் அரிசியை வச்சு பவுடர் ஆக்கி காட்டிடுவாங்க, நல்லா வயிறு உப்பி போயிரும். அதுக்கு வந்து பெருங்காயம் எப்பவுமே கையில ரெடியா வச்சுக்கோங்க, மேக்சிமம் அந்த ரேஷன் அரிசியை பவுடர் ஆக்கி கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. இப்ப எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆடு வாங்கிட்டு இப்ப ஒவ்வொருத்தரும் வந்து என்ட்ரி போட்டுட்டு ஆடு வாங்கிட்டு போயிடலாம். நெக்ஸ்ட் டைம் வரும்போது பாத்தீங்கன்னா இந்த ஆடை நல்லா வளர்த்திட்டு அது போடுற குட்டியில ஒரு குட்டியை வந்து நம்ம ரோட்டரி கிளப்புக்கு கொடுத்துடணும். நம்ம ரோட்டரி கிளப்பை வந்து டெவலப் பண்றதுக்காக தான் இவங்க வந்து ஒரு புது சேவை மாதிரி தான் அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க ஒரு கிராமத்தை வந்து நம்ம எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கும்போது சரி நம்ம நம்ம ஆடுங்க ஒவ்வொரு ஆடா கொடுத்து நம்ம அதை வளர்த்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பிளான்ல தான் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாவே ஒரு அஞ்சாறு வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம வந்து ஒரு தடவை ஆடு வாங்கிட்டு போயிட்டோம்னா அதை நல்லபடியா வளர்த்தி ஒரு குட்டியை கொடுக்கணும். இந்த மாதிரி ஏமாத்துற மாதிரி அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அது அப்படிங்கிற மாதிரி நல்லா சொன்னாங்க. ஏன்னா அது நிறைய பேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணாம நம்மளோட கிராமத்தையும் டெவலப் பண்ணணும், நம்மளோட ரோட்டரி கிளப்பையும் டெவலப் பண்ணாதான் அவங்க நம்மளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி இங்க பாருங்க ரொம்ப நல்லாவே சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்ப எங்களுமே நாங்க வந்து ரொம்ப நாளா ஆடு வளர்க்கவே ஸ்டாப் பண்ணிட்டோம். சடனா வந்து இங்க ரோட்டரி கிளப்ல தான் ஃபர்ஸ்ட் ஒரு நாலு ஆடு வாங்கிட்டு வந்தாரு எங்க அப்பா. ஒரு நாலு ஃபேமிலிக்காக ஆடு வாங்கிட்டு வந்து நாங்க வளர்த்திட்டு இருந்தோம். இப்ப அதுல இருந்தா எங்களுக்கு இவ்வளவு குட்டி அந்த அந்த நான் மூணு ஆடு குட்டி போட்டிருந்தேன்னு சொன்ன பாருங்க, அது எல்லாமே ரோட்டரி கிளப்ல குட்டி ஆடா வாங்கிட்டு வந்ததுதான். அதுங்க வந்து எங்களுக்கு இவ்வளவு வந்து அந்த கட்டுத்தரையே பெருக்கி விட்டுருக்குன்னு தான் சொல்லணும். இப்ப நாங்களும் கரெக்டா வந்து நாங்க திருப்பி ரோட்டரி கிளப்புக்கு ஆடு வளர்ந்தோடனே அந்த குட்டியை கொடுத்துட்டு தான் இருக்கோம். இப்ப நீங்க வந்து இந்த மாதிரி ஆடு வளர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஷெட்டு வந்து நீங்க ட்ரை பண்ணலாம். இது வந்து ரொம்ப நல்ல வருமானமும் கிடைக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. யாராவது ஆடு வளர்க்கணும், ஆடு வளர்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணா அதை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.